உங்கள் ஆரோக்கியமே எங்கள் லட்சியம். Mamiyars Adupangarawilirundhu இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறது வெரி ட்ரெடிஷ்னல் ரெசிபி, ரொம்ப ரொம்ப நல்ல இஞ்சி லேகியம். எப்படி செய்யறதுன்னு ஆக்சுவல் வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை லைக் பண்ணி உங்கள் கமெண்ட்ஸையும் அவசியம் கொடுங்க. உங்கள் மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். வாங்க ஒரிஜினல் வீடியோக்குள்ளே போவோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது Mamiyars Adupangaraல மாமியார் ஸ்பெஷல் இஞ்சி லேகியம். என் மாமியார் வந்து ஒரு 60 வருஷமாக இதை அடிக்கடி பண்ணியிருக்காங்க. குடும்பத்தில் உள்ள அத்தனை பேருக்கும் இது டைஜஷனுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கு. அதைத்தான் நாம் இன்றைக்கி உங்கள் எல்லாரோடையும் ஷேர் பண்ணி செய்ய போகிறோம். வாங்க பார்க்கலாம். இதை எடுத்து வச்ச இஞ்சி இருக்கு இல்லையா, இது எல்லாத்தையும் தோலை நீக்கிட்டு அதுக்கப்புறம் வாஷ் பண்ணி நல்லா ஃபைன் சாப் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுவோங்க. இப்போ நாம்